என்னங்க எதுவும் பேசாம அமைதியா வரீங்க?
இல்லை சுமதி, நீ ஊருக்கு போகிறேன்னு சொன்னல, அதான்.
அதுக்கு போய் ஏங்க கவலைப்படுறீங்க? நான் ஒரு வாரத்துல வந்துட போறேன்.
நீ ஒரு வாரம்னு ஈஸியாக சொல்லிட்ட, ஆனால் நீ இல்லாமல் ஒரு நாள் கூட கஷ்டம்தான்.
இல்லைங்க, அம்மா அப்பாவை பார்க்காம ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதான்.
நான் சொன்னால் கேட்கவா போகிற? போயிட்டு ரெண்டு நாள்லையாவது வந்துடு.
சரிங்க.
சரி சுமதி, பஸ் வரும், நீ ஏறி பத்திரமா போயிட்டு வா. எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணு.
ம், ம் சரிங்க, உடம்பு பத்திரமா பார்த்துக்கோங்க. என்னங்க?
ஏன் சுமதி அதுக்குள்ளே வந்துட்ட? ஊருக்கு போகலையா?
இல்லைங்க, உங்களை விட்டுட்டு போக மனசு வரல, அதான் வந்துட்டேன். சரி, நீங்க வேலைக்கு போலையா?
மனசே சரியில்லைம்மா, அதான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
இனிமே நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேங்க.
சரி விடுமா, இனிமேல் எங்கே போனாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம்.
ஈஸ்வரா, உன்னையே நம்பி இருக்கிறேன்னா என்னை நீ இப்படி சோதிக்கலாமா? ஈஸ்வரா, என் வாழ்க்கையில நிம்மதி தராம இருந்துட்டு நீ மட்டும் இங்க சந்தோஷமா இருக்கிறடா, இது உனக்கே நியாயமா? ஈஸ்வரா, உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கணும், ஏன்டா எனக்கு மட்டும் வாழ்க்கையில சந்தேகப்படக்கூடிய மனைவியை கொடுத்த நீ? அது சரி, உனக்கு என்ன தெரியும் என் கஷ்டம்? உனக்கு இப்படிப்பட்ட ஒரு பொண்டாட்டி அமைஞ்சிருந்தா அப்ப தெரியும் என்னுடைய கஷ்டம். உனக்கு கோவம் தான் நீ மட்டும் தான் ருத்ரதாண்டம் ஆடுவியா? எனக்கு கோவம் தான் நானும் ருத்ரதாண்டம் ஆடுவேன். பார்க்கலாமா? Okay, ready.
நான் எதுக்காக வாழணும்?
சசி, என்னம்மா பேசுற? உன் வாழ்க்கையை நீயே அழிச்சிக்கிட்ட, அது மட்டும் இல்லாமல் உன் புருஷன் வாழ்க்கையும் சேர்த்துல அழிச்சிட்ட.
அத்தனை பேரு மத்தியில அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கல்ல?
இவ்ளோ நாள் என்ன கொஞ்சம் நினைச்சு பாருங்கக்கா.
சசி, நான் சொல்கிறத கேளுமா. உன் புருஷன் நல்லவன், அவங்ககிட்ட சந்தோஷமா வாழு.
வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. தொலைச்சிட்டா கிடைக்கிறது கஷ்டம்.
உன்னை எங்கள் வீட்டில் வாடகை பெண்ணா நினைக்கல, என் சொந்த பொண்ணாக தான் நினைக்கிறேம்மா. இனிமேலாவது சந்தேகப்பட்டு உன் சந்தோஷத்தை இழந்துடாத.
கவலை விடுண்ணே, தீபாவளி அதுமா சந்தோஷமா இருப்போம்.
உங்கள் ஒய்ஃப் கிட்ட பேசுங்க, சரி வந்தால் பாருங்க, இல்லாட்டி ரெண்டு விடுங்க, சரியாயிடுவாங்க.
பாஸ்கர், அடிச்சு தான் ஒய்ஃபை திருத்தணும்னு இல்லை. நான் ஒன்று சொல்லட்டுமா பாஸ்கர்? நானும் சசியும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணோம். ஆரம்பத்தில் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஆனால் இடையில நான் அவளை விட்டுட்டு போயிடுமாங்கிற பயம் வந்துடுச்சு. அதுவே எங்கள் சந்தோஷத்தை தின்ன ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் அவ ரொம்ப நல்லவ பாஸ்கர்.
ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் கீழே போகிறேன்.
ஏன் நான் பேசுறது உனக்கு ரொம்ப போர் அடிக்குதோ? அதுக்குள்ள கீழே போறீங்களோ?
வருங்கால மனைவி மீனா வந்திருக்காங்க, அதனால கீழே போய் தீபாவளி கொண்டாட போறாரா என்னவோ.
<laughs> அப்படியா விஷயம்? வருஷத்துல தீபாவளிக்காவது என் பொண்டாட்டி எனக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைமுழுறா.
கண்ணோடு கண் சேர்த்தால் ஐயையோ மின்சாரம், காற்றோடு இவன் வாசம் வருகிற வேளை மீண்டும் மின்சாரம்.
கண்ணோடு கண் சேர்த்தாள் ஐயையோ மின்சாரம், காற்றோடு இவள் வாசம் வருகிற வேளை மீண்டும் மின்சாரம்.
தீபங்கள் இவளேற்ற தீபாவளி கொண்டாட்டம்.
ஒரு கிளையில் பூ பூத்தோம், ஒரு கூடை மழையாலோ, பனித்துளியில் முகம் துடைக்கும் புல்வெளியாய் நாமாலோ.
இன்பங்கள் பூக்கும் அழகான வருடம்
இப்போது தொடங்கி எப்போதும் தொடரும்.
கண்ணோடு கண் சேர்த்தாள் ஐயோ மின்சாரம். காற்றோடு இவள் வாசம் வருகிற வேளை மீண்டும் மின்சாரம்.
பறவைகளை போலிருப்போம், காயங்களை மறந்து இருப்போம்.
உறவுகளை நாம் மதிப்போம், உயரங்களை அடைந்து விடுவோம்.
வாழ்வின் நீளமது ஒரு சென்டிமீட்டர் தான். கோபங்கள் ஏன் எதற்கு?
கண்ணோடு கண் சேர்த்தாள் ஐயோ மின்சாரம். காற்றோடு இவள் வாசம் வருகிற வேளை மீண்டும் மின்சாரம்.
கண்ணோடு கண் சேர்த்தான் ஐயையோ மின்சாரம். காற்றோடு இவன் வாசம் வருகிற வேளை மீண்டும் மின்சாரம்.
சந்தேகம் வந்துவிட்டால் சந்தோஷம் நிலைப்பதில்லை.
புரிந்து கொண்டால் பிரிவும் இல்லை, அழுகை ஒன்றே வாழ்வும் இல்லை.
சின்ன தவறுகளை நீயும் திருத்திவிட்டால் வாழ்க்கை அது நமக்கு.
கண்ணோடு கண் சேர்த்தோம், கண்ணோடு கண் சேர்த்தோம், ஐயையோ மின்சாரம். காற்றோடு நம் வாசம் வருகிற வேளையில் மீண்டும் மின்சாரம்.
கண்ணோடு கண் சேர்த்தோம் ஐயோ மின்சாரம், காற்றோடு இவள் வாசம் வருகிற வேளை மீண்டும் மின்சாரம். தீபங்கள் இவளேற்ற தீபாவளி கொண்டாட்டம்.
ஒரு கிளையில் பூ பூத்தோம், ஒரு கூடை மழையாக, பனித்துளியில் முகம் துடைக்கும் புல்வெளியாய் நாமாக.
இன்பங்கள் பூக்கும் அழகான வருடம்.
இப்போது தொடங்கி எப்போதும் தொடரும்.